Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சாரண வேர் வந்து எப்படி காய்ச்சலாங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாரண வேருங்கிறது இது வந்து நம்ம எதுக்கு காய்ச்சுறோன்னா, நமக்கு சளி பிடிச்சிருக்கும் பார்த்திங்களா, அந்த டைமில் இது வந்து நம்ம காய்ச்சி குடித்தோன்னா நமக்கு சளி வந்து குறையுங்க. அதுக்காக தான் இது காய்ச்சுறோம். இது வந்து பாருங்கள், 2 ஸ்பூன் கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். பச்சரிசி வந்து 3 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இந்த ஸ்பூனுக்கு தாங்க 2 ஸ்பூன் கருப்பு உளுந்து, 3 ஸ்பூன் பச்சரிசி எடுத்து க்ளீன் பண்ணி ஊற வச்சுருக்காங்க. இதுக்கு கருப்பு உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாங்க. என்கிட்ட கருப்பு உளுந்து இருந்தது, அதனால் நான் கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். இதே ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் தேங்காய் எடுத்துருக்கேங்க. தேங்காய் துருவி அதை எடுத்துருக்கேங்க. 2 ஸ்பூன் தேங்காய். இந்த சைஸுக்கு ஒரு சுக்கு எடுத்துருக்கிறேன். சுக்கு நல்லா பொடி பண்ணி எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், இதுதான் சாரண வேர். இது வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்குங்க. பாருங்கள், அது 2 துண்டு எடுத்தேன். சாரண வேர் வந்து 2 துண்டு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம சுக்கு பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதே மாதிரி இதையும் பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு பாருங்கள், இது இவ்வளோத்தையும் சேர்த்து அரைக்கணுங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணுங்க. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா? இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை எப்படி காய்ச்சலாங்கிறத பார்க்கலாங்க. இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு 4 கிளாஸ் தண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டேன். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்லேயே வச்சுட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கட்டி பிடிச்சிடக்கூடாது. சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ தேவையான அளவு பனங்கற்கண்டுங்க. இதில் நீங்கள் பனை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு பனங்கற்கண்டு, உங்களுக்கு இனிப்புக்கு தக்கன பனங்கற்கண்டு போட்டுக்கோங்க. இது வந்து நைட்டு தாங்க குடிக்கணும். நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க.
கை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. நான் அடி பிடிச்சிரும், அதனால் கை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க.
எழுதிட்டீங்களா? இப்போ கொஞ்ச நேரத்துல வந்துட்டேன். டக்குன்னு மூடி ஆயிடலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு.
கெட்டியாகணுங்க.
ஸ்பெல்லிங் சொல்லு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டியானா போதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியானா போதும். நம்ம குடிக்கிற பதத்துக்கு இருந்தால் போதுங்க. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது வந்து நம்ம பகலில் குடிக்கக்கூடாதுங்க. நைட்டு நம்ம சாப்பிட்டு தூங்க போவோம் இல்லையா, அந்த டைமில் தான் இது குடிக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை நீங்கள் இது பண்ணி குடிச்சிங்கன்னா கொஞ்சம் சளி வந்து கொஞ்சம் குறையுங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் கிளறும் போது கை விடாமல் கிளறணுங்க. இங்கே கை விட்டிங்கன்னா அது கட்டியாயிரும். கை விடாமல் கிளறணும்.